இலங்கையில் இன்றும் கூட ஒரு மிகப்பெரிய பேருந்து விபத்து ஒன்று நடந்திருக்கிறது. இரண்டு பேருந்துகள் ஒன்றோடு ஒன்று நேருக்கு நேர் மோதியதன் காரணமாக 22 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள், ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஆயுத களஞ்சிய சாலை ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கின்றது போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது. பொதுவாக ஆயுதங்கள் மீட்கப்படுவது வழக்கம், ஆனால் இந்த முறை ஆயுத களஞ்சிய சாலையே மீட்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கலாம். தொடருந்து ஒன்று தடம் புரண்டிருக்கிறது, அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் ஒன்று இலங்கைக்கு வந்துள்ளது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இலங்கையில் இப்பொழுதெல்லாம் அடிக்கடி பேருந்து விபத்துக்கள் இடம்பெற்று வருகின்றன. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ பேருந்து விபத்துக்கள் இடம்பெற்று பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று காலையும் ஒரு தனியார் பேருந்தும் ஒரு இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதன் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் பயணம் செய்த 22 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பேருந்தினுடைய சாரதி, அதாவது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான அந்த பேருந்தினுடைய சாரதி வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து 32 வயது. இந்த சம்பவம் மொனராகலை பகுதியில் இன்று காலை இடம்பெற்றிருக்கிறது. இதில் படுகாயமடைந்தவர்கள் மொனராகலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப கொஞ்ச காலமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி அடிக்கடி பேருந்து விபத்துக்கள் நடக்கிறதும் அதுல பயணம் செய்கின்ற பெரும் எண்ணிக்கையான ஆட்கள் வந்து காயமடைகிறதும் அல்லது உயிரிழக்கிறதும் என்று சொல்லி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அரசாங்கமும் ஒரு பக்கம் பேருந்துகளுக்கான பாதுகாப்பு, செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய சிசிடிவி கேமராக்கள் என்று சொல்லி என்னென்னவோ முயற்சிகள் எல்லாம் எடுக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட விபத்துக்களும் இன்னொரு புறம் தொடர்ச்சியாக நடந்த வண்ணமே உள்ளன. தொடருந்து ஒன்று தடம் புரண்டிருக்கிறது இன்று காலையில். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையினுடைய கரையோர தொடருந்து மார்க்கத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒரு தொடருந்து, அதாவது கொழும்பு மருதானையிலிருந்து புறப்பட்டு பெலியத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த தொடருந்து வந்து இடையில் கிங் தோட்ட என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து திடீரென தடம் புரட்டதன் காரணமாக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. தெய்வாதீனமாக இதில் யாருமே காயமடையவோ அல்லது உயிரிழக்கவோ இல்லை. இருந்த போதிலும் கூட அந்த ரயில் தண்டவாளங்களுக்கு, ரயில்வே பாதைகளுக்கு கடுமையான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த விபத்து காரணமாக நீண்ட நேரமாக தொடருந்து சேவைகள் முடக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. கரையோர மார்க்கமாக பயணம் செய்கின்ற காளி குமாரி என்கின்ற பெயரை உடைய தொடருந்துதான் இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது.
போலீசாரும் முப்படையினரும் இணைந்து நடத்திய தீவிர தேடுதல் வேட்டையின் போது ஆயுத களஞ்சிய சாலை ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. பாதாள உலக குழுவைச் சேர்ந்த நபர்களால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகுதி ஆயுதங்கள் இதிலே மீட்கப்பட்டிருக்கின்றன. எங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்கள் அடிக்கடி மோட்டார் சைக்கிளில் ஹெல்மெட்டையும் போட்டுக்கொண்டு ரெண்டு ரெண்டு பேராக வருவார்கள். வந்து எங்கேயாவது துப்பாக்கி சூடை நடத்திவிட்டு தப்பி ஓடி விடுவார்கள். எனவே அவர்களுடைய கைகளுக்கு எங்கிருந்து துப்பாக்கிகள் வருகின்றன? அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறிய பிஸ்டல்ண்டா கூட பரவாயில்லை, T56 வகை துப்பாக்கியை தான் பெரும்பாலும் கொண்டு வருவினம். அதுதான் அவைக்கு ராசி போல இருக்கு. எனவே அந்த துப்பாக்கிகளை எங்கிருந்தான் கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்தொன்றிருக்கும். எனவே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல மினுவாங்கொடை என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து ஒரு ஆயுத களஞ்சிய சாலை, அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் T56 வகை துப்பாக்கிகள், அதற்கு தேவையான மெகசின்கள் மற்றும் துப்பாக்கி ரவைகள் மற்றும் கை துப்பாக்கிகள், வாளுகள், தடிகள், பொல்லுகள் என்று சொல்லி என்னென்ன ஆயுதங்கள் எல்லாம் இருக்க முடியுமோ அவ்வளத்தையும் வந்து சேர்த்து வைத்திருக்கின்றார்கள் ஒரு ஆயுத களஞ்சிய சாலையில். நேற்று 15ஆம் திகதி போலீசாரும் முப்படையினரும் இணைந்து அந்த பகுதி முழுவதும் சுற்றி வளைத்து தீவிர தேடுதல் நடத்தியதன் போது இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆயுதங்களை அங்கே மறைத்து வைத்திருந்தவர்கள் சம்பந்தப்பட்ட விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களை தேடி கைது செய்கின்ற நடவடிக்கையும் இடம்பெற்று வருகின்றது. இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப அண்மை காலமாக இந்த போதைப் பொருள் கும்பல்கள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒடுக்கும் விதமாக இப்படியான தீவிர தேடுதல் வேட்டைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. அத்துடன் புதிய பொலிஸ்மா அதிபராக பிரியந்த வீரசூரிய அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் இவர்களை முற்றுமுழுதாக தாங்கள் ஒடுக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே இன்னும் கூடுதலான நடவடிக்கையை போலீசாரும் முப்படையினரும் இணைந்து மேற்கொள்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எப்படியோ இலங்கையிலிருந்து இந்த போதைப்பொருள் கும்பல்களும் பாதாள உலக கும்பல்களும் ரவுடி கும்பல்களும் வந்து முற்றுமுழுதாக ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்றதுதான் பொதுமக்களுடைய விருப்பம். இலங்கை மின்சார சபையில் பணிபுரிந்த 20% பொறியியலாளர்கள் என்ஜினியர்ஸ்மார் வெளிநாடுகளுக்கு சென்றிருப்பதாக புள்ளி விவரம் ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த 3 வருடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 226 என்ஜினியர்ஸ் பொறியியலாளர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால இலங்கை மின்சார சபைக்கு பொறியியலாளர்களுக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனை சொன்னால், ஏற்கனவே செய்தி வந்தது, இலங்கை பல்கலைக்கழகங்களில் படித்து பட்டம் பெறுகின்றவர்களில் 50% நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக. அந்த அறிக்கை வெளியாகி அந்த சூடு ஆறாக்கு முதல் இப்படியான ஒரு புதிய அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. இலங்கை மின்சார சபையில் பணிபுரிந்த 226 என்ஜினியர்கள் வந்து நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லி, இவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான காரணம் வழக்கமான காரணம்தான், அதிக சம்பளம் மற்றும் சலுகைகள் மற்றும் வாழ்க்கை தரம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு இவர்கள் வெளியேறி வருவதாக சொல்லப்படுகின்றது. பெரும்பாலும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அயர்லாந்து போன்ற நாடுகளுக்கு தான் இவர்கள் செல்வதாக சொல்லப்படுகிறது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதுக்கு மேலே அதை பற்றி நாங்கள் கமெண்ட் பண்ணவும் முடியாது. ஏனென்றால் நாங்களே வெளிநாட்டில் இருந்தோண்டு பிறகு வெளிநாட்டுக்கு வாராக்களை பற்றி கமெண்ட் பண்ண முடியாது. இருந்த போதிலும் கூட ஒரு இலங்கை மின்சார சபையாக இருக்கலாம் அல்லது எந்த துறையாக இருக்கலாம், அந்த துறையில் நிபுணத்துவம் பெற்ற நிபுணர்கள் வந்து நாட்டை விட்டு வெளியேறக்குள்ள கட்டாயம் அந்த துறையில் வந்து பாதிப்பு ஏற்படும். இப்போ 226 என்ஜினியர்ஸ் என்று சொன்னால் இனி 226 என்ஜினியர்ஸை வந்து உருவாக்கி எடுக்கிறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும், எவ்வளவு நேரம் எடுக்கும்? இந்த 226 என்ஜினியர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 85% என்ஜினியர்கள் வந்து எலக்ட்ரிக்கல் என்ஜினியர்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல 8% என்ஜினியர்ஸ் வந்து மெக்கானிக்கல் என்ஜினியர்ஸ் என்றும் 7% வந்து சிவில் என்ஜினியர்ஸ் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. எனவே கடந்த 3 ஆண்டுகளில் இலங்கை மின்சார சபையில் பணிபுரிந்து வந்த 20% பொறியியலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார்கள். அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான பிரம்மாண்டமான போர்க்கப்பல் ஒன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறது. இந்த கப்பலுடைய பேர் வந்து சாண்டா பார்பரா என சொல்லப்படுகிறது. அமெரிக்க கடற்படையினுடைய 7வது அணிக்கு சொந்தமான இந்த பிரம்மாண்டமான போர்க்கப்பல் 128 மீட்டர் நீளம் கொண்டது என சொல்லப்படுகின்றது. விசேட காரணங்கள் எதுவுமே இல்லை, வழக்கமான காரணங்கள் தான். ஒரு நீண்ட பயணத்தில் இருக்கக்குள்ள இடையில இருக்கிற துறைமுகங்களுக்கு வந்து வந்து போவார்கள். அந்த அடிப்படையில் தான் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று 16ஆம் திகதி தொடக்கம் எதிர்வரும் 22ஆம் திகதி வரை கொழும்பிலே இந்த பிரம்மாண்டமான போர்க்கப்பல் தரித்து நிற்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இந்த போர்க்கப்பலில் வந்த ஊழியர்கள், இராணுவத்தினர் மற்றும் ஊழியர்கள் நாட்டுக்குள் வந்து சில முக்கியமான சுற்றுலா மையங்களுக்கு சென்று வருவார்கள். அதாவது இன்று 16ஆம் திகதி தொடக்கம் எதிர்வரும் 22ஆம் திகதி அவர்கள் புறப்படுகின்ற அந்த காலம் வரைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கு அந்த கப்பல் பணியாளர்கள் சென்று வருவார்கள் என சொல்லப்படுகிறது. போலீஸ் அதிகாரி ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்தியவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பாதுக்க என்று சொல்லி இடம் இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பாதுக்க இடத்தைச் சேர்ந்த போலீஸ் ஸ்டேஷனில் பணிபுரிகின்ற போலீஸ் அதிகாரி ஒருவர் மீது ஒரு முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் தாக்குதல் நடத்தியிருக்கார். ஏன் தாக்குதல் நடத்தினவர் என்று சொன்னா, நேற்று 15ஆம் தேதி ஒரு சின்ன விபத்தொன்று நடந்ததாம். அதாவது ஒரு காரும் ஒரு ஓட்டோவும் மோதி விபத்தொன்று நடந்ததாம். அதில் வந்து கார் சாரதியில தான் பிழை என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் அவர் குடிச்சு போட்டு வாகனம் ஓடினவர் என்று சொல்லி, மது போதையில் இருந்தார் என்று சொல்லி அவரை வந்து போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அப்ப கார் சாரதியை எதுக்கு கைது செய்றீங்கன்னு சொல்லி அவருடைய சொந்தக்காரரோ இல்லை தெரிந்தவரோ இன்னும் தெரியாது, இந்த பிரதேச சபை உறுப்பினர், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சண்டித்தனம் காட்டியிருக்கார். சண்டித்தனம் காட்டி போட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு அடிச்சிருக்கிறார். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு அடிச்சா போலீஸ் சும்மா இருக்குமா? உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நபர் வந்து சீதாவக்க பிரதேச சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் என சொல்லப்படுகின்றது. இப்போ ஒருத்தர் குடிச்சு போட்டு வாகனம் ஓடி ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தினா அந்த சாரதியை கைது செய்யத்தானே வேணும், அதில் என்ன பிழை நடக்குது? எனவே அதை கைது செய்ததற்காக இவர் வந்து போலீஸ் அதிகாரிக்கே அடிச்சிருக்கிறார். நான் நினைக்கிறேன் அவருக்கு இன்னும் விடியல போல நடக்குது. அந்த கால ஞாபகத்தில் இன்னும் இருக்கிறார் போல நடக்குது. அதாவது ராஜபக்சர்களாம் இப்போ ஆட்சியில் இருக்கணும், எனவே நாங்கள் நினைச்சது எல்லாத்தையும் செய்வோம் என்று சொல்லி அந்த கால ஞாபகத்தில் இருக்கிறார் போல நடக்கு. அவர் மறந்துட்டார். இப்போ ஆட்சியே மாறி ஒரு வருஷம் ஆயிட்டுது. அதோட போலீஸ் மா அதிபரே மாறி புதிய போலீஸ் மா அதிபர் வந்திருக்கிறார். எனவே பழைய ஞாபகத்தில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் சண்டித்தனம் விட்டதன் காரணமாக இப்பொழுது இம்மாதம் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.